Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் பிலோ ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சில் இருக்கக்கூடிய sling bags தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இங்கே மேலே ஒரு கைப்பிடி வந்துடும். அதே மாதிரியே வந்துட்டு உள்ளே வந்து நமக்கு ஸ்லிங்குக்கு வந்துட்டு இந்த இது வந்துடும். ஸோ இது வந்து அட்ஜஸ்டபிள் தான், நம்ம வேணுங்கிற அளவுக்கு வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதோட லென்த் வந்து ரொம்ப ஸ்லிங் அளவுக்கு இல்லை, லென்த் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதில் நமக்கு மேக்னெட்டிக்கில் வந்துட்டு ஒரு பட்டன் வந்துடுது. அதே மாதிரி உள்ளே வந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு கம்பார்ட்மெண்ட் தான் இருக்குது. இதுவும் வந்து நான் பார்த்தோம் அப்படின்னா ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக ஒன் ஃபிஃப்டி ஃபோருக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மெட்டீரியலுக்கு இந்த ஒன் ஃபிஃப்டி ஃபோர் வந்து ஈக்குவலைசேஷன் ஆயிரும். பட் எனக்கு வந்துட்டு அந்தளவுக்கு இந்த பேக் வந்து சாட்டிஸ்ஃபைடு ஆகலை. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது, ரேட் வைஸுமே ஓகே. பட் வந்து எனக்கு என்னோடய எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு இது வந்து மீட் ஆகலை. பட் ரேட் அதே மாதிரி குவாலிட்டி வந்து பார்த்தோம்னா இது ஓகேவாக தான் இருக்குது. ஸோ இந்த பேக் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி இது வரைக்கும் நம்ம சேனலில் நம்ம ரிவ்யூ கொடுத்த எல்லா ப்ராடக்ட்ஸோட லிங்க்குமே வந்துட்டு நம்ம யூடியூப் சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் my video.